A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Krishnagiri அடுத்த ராயக்கோட்டை சாலை பகுதியில் உள்ள வஹாப் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் முகமது யூசுப். இவரது மனைவி ஜீனத் நிஷா. இவர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் கிருஷ்ணகிரி தாலுகா காவல் நிலையத்திற்கு பதை பதைக்க ஓடி வந்தார். தனது கணவர் முகமது யூசுப் கடத்தப்பட்டதாக கூறினார். அதாவது தனது கணவர் மற்றும் அவரது நண்பர் பழையப்பேட்டை கணபதி தெரு பகுதியைச் சேர்ந்த ஜாமீர் அகமது ஆகியோர் தனது வீட்டிலிருந்து குருப்பரப்பள்ளி அருகே உள்ள டெல்டா கம்பெனி பகுதியில் ரியல் எஸ்டேட் விஷயமாக செல்வதாக கூறி காரில் சென்றதாகவும், பின்னர் அவர்களின் செல்போன் எண்கள் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்ததாகவும், பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை எனவும், முன்விரோதம் காரணமாக சூளகிரி பகுதியைச் சேர்ந்த முருகன், காவிரிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த நாராயணன், சென்னையைச் சேர்ந்த கிருபா ஆகியோர் தனது கணவரை ஏதாவது செய்திருக்கக்கூடும் என ஜீனத் நிஷா புகார் அளித்தார். பின்னர் காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்த தாலுகா போலீசார் டிஎஸ்பி முரளி, இன்ஸ்பெக்டர் மணிமாறன் ஆகியோர் தலைமையில் இரவு முழுவதும் தேடி வந்தனர். மேலும் ரோந்து பணியையும் தீவிரப்படுத்தினர். நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரம் என்பதால் சிசிடிவிக்களை ஆராய்வதில் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணியளவில் முகமது யூசுஃபின் மனைவி ஜீனத் நிஷாவின் செல்போன் எண்ணிற்கு ஜாமீர் அகமதுவின் செல்போன் எண்ணில் இருந்து அழைப்பு வந்தது. அப்போது அந்த அழைப்பில் இருந்து பேசிய முகமது யூசுப் தனது மனைவியிடம் உடனடியாக பெங்களூரு சென்று அண்ணன் வீட்டில் நான் சொன்னேன் என கூறி இருபது லட்சம் ரூபாயை வாங்கிக் கொண்டு மேலும் எனது பெயரில் முப்பது லட்சம் ரூபாய் செக் ஒன்றையும் எடுத்து ரெடியாக வைத்துக்கொள் என்றும், நான் பின்னர் கால் செய்து லொகேஷன் அனுப்புகிறேன், அந்த இடத்திற்கு வந்துவிடு எனவும் கூறியுள்ளார். மேலும் நீ போலீசில் புகார் கொடுத்திருக்கிறாய் என்று நினைக்கிறேன், கொடுத்திருந்தால் அதனை உடனடியாக வாபஸ் வாங்கிக் கொள், வேறு யாரிடமும் எதையும் சொல்லாதே என கூறி இணைப்பை துண்டித்துள்ளார். உடனடியாக அந்த செல்போன் எண்ணும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஜாமீர் அகமதுவின் செல்போன் எண்ணின் டவர் லொகேஷனை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது அந்த எண் கன்னியாகுமரியில் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து தாலுகா இன்ஸ்பெக்டர் மணிமாறன் தலைமையில் போலீசார் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டு கன்னியாகுமரியை நோக்கி ஒரு குழுவும் சேலம் மாவட்டத்தை நோக்கி ஒரு குழுவும் சென்றது.
அதேபோல் பெங்களூருவில் உள்ள முகமது யூசுஃபின் அண்ணன் வீட்டில் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை வாங்க காரில் சென்ற மனைவி ஜீனத் நிஷாவிற்கு பாதுகாப்பாக ஒரு குழுவும் சென்றனர். இந்த நிலையில் பெங்களூரு சென்று கொண்டிருந்த போது இன்ஸ்பெக்டர் மணிமாறனுக்கு கேரள மாநில போலீசார் போன் செய்து உங்கள் பகுதியில் உள்ள முகமது யூசுப் என்பவரை கடத்தி கட்டி போட்டிருந்த நிலையில் அவரை மீட்டதாகவும் குற்றவாளிகளை கைது செய்திருப்பதாகவும் தெரிவித்தனர். இதனையடுத்து கிருஷ்ணகிரி தாலுகா போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிமாறன் தலைமையில் பத்திற்கும் மேற்பட்ட போலீசார் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் ரூரல் மாவட்டத்தில் உள்ள பாரசாலா காவல் நிலையத்திற்கு சென்றனர். பின்னர் அங்கு நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முகமது யூசுப் பல ஆண்டுகளாக ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்து வருகிறார். மேலும் ஒட்டுமொத்தமாக பல ஏக்கர் விவசாய நிலங்களை குறைந்த விலைக்கு வாங்கி பிளாட்டுகள் போட்டு கோடிக்கணக்கில் பணம் பார்த்து வருகிறார். ஒரே நிலத்தை இரண்டு மூன்று பேர்களுக்கு அக்ரிமெண்ட் என்ற பெயரில் விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இது சம்பந்தமாக இவர் மீது உள்ளூர் காவல் நிலையம் முதல் டிஎஸ்பி அலுவலகம், எஸ்பி அலுவலகம், ஐஜி அலுவலகம் வரை பல்வேறு புகார்கள் நிலுவையில் உள்ளன. மேலும் இவரிடம் நிலத்தை வாங்க அக்ரிமெண்ட் போட்டு ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள், எதிர்க்கட்சி மாவட்ட செயலாளர்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் என பலரும் கோடிக்கணக்கில் பணத்தை இழந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முகமது யூசுப் தனக்கு சொந்தமான நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை விற்று பணத்தை தனது அக்கவுண்டில் வைத்திருந்துள்ளார். இதுகுறித்து தெரிந்து கொண்ட முகமது யூசுஃபின் தொழில் நண்பரான சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள குப்பநாயக்கனூர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் தனது கேரள நண்பர்களை வைத்து முகமது யூசுஃபிடம் பணம் பறிக்க முடிவு செய்து பிக் பிளானை தீட்டி கொடுத்துள்ளார். அந்த பிளான் படி சுரேஷ்குமார் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முகமது யூசுஃபை தொடர்பு கொண்டு குருப்பரப்பள்ளி அருகே உள்ள டெல்டா கம்பெனி பகுதிக்கு வரவழைத்துள்ளார். அங்கு தனது நண்பர் ஜாமீர் அகமதுவுடன் வந்த முகமது யூசுஃபை காரில் கேரள போலீஸ் உடையுடனும் கழுத்தில் போலீஸ் ஐடியுடனும் இருந்த ஐந்து பேர் கையில் போலீஸ் விலங்கை கொண்டு வந்து முகமது யூசுப், ஜாமீர் அகமது ஆகிய இருவரது கைகளிலும் போட்டு லாக் செய்தனர். பின்னர் இருவரிடமும் உங்களை கைது செய்துள்ளோம், உங்களை எங்கள் எஸ்பியிடம் ஒப்படைக்க வேண்டும் என கூறி அவர்களிடம் இருந்த செல்போனை பறித்து சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளனர். பின்னர் பெங்களூரு நோக்கி போலீசாருடன் காரில் முகமது யூசுப் மற்றும் ஜாமீர் அகமது ஆகியோர் செல்ல முகமது யூசுஃபிற்கு சொந்தமான காரில் சுரேஷ் சென்றுள்ளார். இரவு ஒன்பது மணியளவில் பெங்களூருவில் முகமது யூசுஃபின் காரை நிறுத்திவிட்டு ஒரே இன்னோவா காரில் அனைவரும் கேரளா சென்றுள்ளனர். கேரளா செல்லும் வழியிலேயே முகமது யூசுஃபை பயங்கரமாக தாக்கியுள்ளனர். மேலும் அவரிடம் இருந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் விலை உயர்ந்த கை கடிகாரத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர்.
இந்த நிலையில் கேரள மாநிலத்திற்கு சென்ற அந்த கும்பல் செங்கல் என்ற ஏரியாவில் உள்ள கொச்சோட்டு கோணம் என்ற கரிக்கின் வில்லா பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவர்களை கட்டி வைத்து வாயில் துணியை திணித்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் அவர்களிடம் அங்கிருந்த போலீசார், உங்களை எந்த கேஸும் இல்லாமல் அனுப்பி விடுகிறோம், எங்கள் எஸ்பியிடம் நாங்கள் பேசிக் கொள்கிறோம், எங்களையும் எங்கள் காவல் நிலைய அதிகாரிகளையும் சரிக்கட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என கூறி மிரட்டியுள்ளனர். பின்னர் பேரம் பேசி ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பதாக முடிவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் ஜாமீர் அகமதுவின் செல்போன் எண்ணில் இருந்து அழைத்த முகமது யூசுப் தனது மனைவி ஜீனத் நிஷாவிடம் இருபது லட்சம் ரூபாய் பணம் மற்றும் முப்பது லட்சம் ரூபாய் செக் கேட்டுள்ளனர். இதற்கிடையில்தான் முகமது யூசுப் மற்றும் ஜாமீர் அகமது அடைக்கப்பட்டிருந்த வீட்டின் அருகே இருந்த குடியிருப்பு வாசிகள் பாறசாலா காவல் நிலையத்திற்கு போதைப் பொருள் கடத்தல் கும்பல் பதுங்கி இருப்பதாக கொடுத்த தகவலின் பேரில் ஒரிஜினல் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பூட்டப்பட்டிருந்த கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளனர். அங்கு முகமது யூசுப், ஜாமீர் அகமது கையில் விலங்கும் வாயில் துணியும் கட்டப்பட்ட நிலையில் அவர்களை போலீசார் மீட்டுள்ளனர். மேலும் அங்கு பதுங்கியிருந்த கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பாறசாலா காவல் நிலைய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது சாமுவேல் தோமஸ், நெய்யாற்றின்கரை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது பினோய் அகஸ்டின், முப்பது வயது அபிராம், திருவனந்தபுரம் ரூரல் பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஒன்பது வயதான விஷ்ணு, சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது சுரேஷ்குமார் உள்ளிட்டோரை கைது செய்தனர். மேலும் தப்பியோடிய சந்தோஷ், ஷாம் மற்றும் அடையாளம் தெரியாத மேலும் ஒரு நபர் என்று மூன்று பேரை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களிடம் இருந்த கார், போலி கேரள காவல்துறை அடையாள அட்டைகள், நட்சத்திர சின்னத்துடன் கூடிய சீருடைகள், துப்பாக்கி, கைவிலங்கு, கையுறைகள், செல்போன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் கேரள போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதற்கிடையில் பாறசாலா காவல் நிலையத்திற்கு சென்றுள்ள கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் முகமது யூசுப் மற்றும் ஜாமீர் அகமதுவை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து கிருஷ்ணகிரிக்கு அழைத்து வரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணகிரியில் நிலம் வாங்குவதாக ரியல் எஸ்டேட் அதிபரை வரவழைத்து கேரள போலீஸ் வேடமணிந்து கைது செய்து கடத்திச் சென்று பணம் கேட்டு மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.